பாருங்க, ஓம் சக்தி ஸ்பெஷல்னு ஒன்று ஆரம்பிக்க பாருங்க. சூப்பராக போட்டுருக்கு. நூற்றி எழுபது ரூபா தான் வித் ப்ளவுஸ் ஜாக்கெட்டோட பாருங்க.
ஓகே. ம்.
நல்ல மூவ்மெண்ட் இருக்குது. ஐஜி என்டர்பிரைஸ் பாருங்க. கலெக்ஷன் எல்லாம் நீங்கள் பார்த்துன்னு வைங்க.
வித் ப்ளவுஸே நூற்றி எழுபது தான்.
வித் ப்ளவுஸ் நூற்றி எழுபது தான். ஒரு சாரி வாயில் சாரியில் நல்லா அஞ்சு புதுசாக வந்திருக்கு.
ஹோம் செட். ஓ சூப்பர். ஒரு
லேட்டஸ்ட்டு ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா லேட்டஸ்ட் கலெக்ஷன். நல்லா.
ஹாய் அண்ணா, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே, நம்ம கடை ஐஜி என்டர்பிரைசஸ் மதுரையில் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு நம்ம கடை பேர், Address எல்லாமே சொல்லிருங்கண்ணா.
நம்ம கடை வந்து மதுரையில் ஒரு மெயின் ஏரியா vilakuthoon ஏரியா இருக்குது. vilakuthoon ஏரியாவில் வந்து ஒரு லொக்கேஷன் சொன்னால் ஒரு அடியார் ஆன்பன் ஹோட்டல், அது கொஞ்சம் முன்னாடி வந்து ஒரு ராமராஜ் காட்டன், அது பக்கத்தில் ஒட்டி உள்ளே சந்தை வரும். அது சந்தை பேர் இளநீ கடை சந்தை பேர்.
இளநீ கடை சந்து. ம்.
உள்ளே வந்துட்டா செகண்ட் பில்டிங் தான், ஒன்று ரெண்டு செகண்ட் தான். இடது பக்கம் மாடியில் நம்ம கடை இருக்க, படி ஏறி செகண்ட் ஃப்ளோரில் வரணும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நம்ம கடை இருக்கு. செகண்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ரெண்டுமே நம்ம கடையில் இருக்குது.
ஓகே.
AAIJI enterprise வந்து இங்கே வந்து ஜவுளி பிஸ்னஸ்க்காக நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு. நிறைய கலெக்ஷன் வந்துருக்கு. Tops, blouse piece, nighties, pavadas, inskirts, silk cottons, Banaras silk, எல்லா டைப்பில் சேரீ டைப்பில் எல்லா டைப்பும் கொடுக்கும். நீங்கள் விரும்புகிற டைப்பில் ரேட் கம்மி கூட ரேட்டில் தொண்ணூத்தஞ்சுலேருந்து quality ஸ்டார்ட் ஆகுது. Sarees item, cotton saree, Poonam saree, எல்லா வெரைட்டிஸும் நம்மக்கிட்ட கிடைக்கும். இந்த அப்புறம் பாக்ஸ் ஐட்டம், பிரிண்ட் ஐட்டம் ஒரு கட்டுக்கு நாலு நாள் வரும், எட்டு எட்டு வரும், ஆறு ஆறு வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபோர் ஃபோர் பீஸாக எடுத்தால் ஹோல்சேல் ப்ரைஸ் வந்துடும். இப்போ இந்த வீடியோ பார்க்குறது வந்து நம்ம ஒரு நியூ கலெக்ஷன் ஒரு பத்தே பத்து மாடல் பார்க்குறோம். டென் மாடல்ஸு டென்மே நியூ மாடல்ஸ் காட்டுறோம்.
ஓகே. ம்.
இப்போ ரன்னிங் ஆகிட்டு இருக்குது. இந்த மாடல் பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே.
இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு
ஓகே, இங்கே வந்து ஒரே நேம்ல ரெண்டு மூணு கடை இருக்கும், கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. இளநீ கடை சந்துக்குள்ள நுழைஞ்சதுமே லெஃப்ட் சைடில் இடது பக்கம் டீ கடைக்கு, கரும்பு ஜூஸ் கடைக்கு அப்படியே ஆப்போசிட்ல இடது பக்கம் sri aaji enterprises மாடியில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்குது. ஸோ இவங்க வந்துட்டு நீங்கள் வந்து டவுட்டாக இருந்துச்சுன்னா கால் பண்ணுங்க, அவங்களே உங்களுக்கு கைட் பண்ணிடுவாங்க, வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஓகே, நான் ஃபர்ஸ்ட் மாடல் என்னண்ணா?
ஃபஸ்ட்டு பார்க்குறது மீரா மீரா கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கோம்.
மீரா. ஓகே.
மீரா கலெக்ஷன் வந்து லைட் வந்து லைட் கலர் ஒரு அஞ்சு கலர் வரும், டா லை டார்க் கலர் ஒரு அஞ்சு கலர் வரும், பத்து கலர் இதில் வரும்.
ஓகே.
பத்து கலருமே நல்ல ப பியூட்டிஃபுல் கலர்ஸு பாருங்கள். Ash colour, sandal colour, pink rose, green, light green, glamour பச்சை, பட்டை பிங்க் கலரு. ஸோ இந்த மாதிரி இதே மாதிரி டார்க் கலரும் இருக்குது பாருங்கள்.
ஓகே. ம்.
மெரூன் கலர், ராமர் பச்சை ப்ளவுஸு. இப்போ என்ன ட்ரெண்டிங்கில் இது ராஜஸ்தானில் போகிற கூடிய மாடல்ஸு சூப்பராக.
ஓகே.
இந்த லேஸ் எல்லாம் வந்து ராஜஸ்தானில் இந்த வெயிட்லெஸ் பூனம், இங்கே நிறைய வெயில் இருக்கும்ல, அதனால இந்த மாதிரி வெயிட்லெஸ்ஸாக சாரீஸு விரும்பாங்க.
ம். ஓகே. ம்.
இந்த மாதிரி லேஸாக ஒரு மாடலாக போட்டு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக. ரெண்டாவது அவங்க ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ஒர்க் பண்ணி மாதிரி ப்ளவுஸ் விரும்புவாங்க. இந்த மாதிரி பாருங்கள். ப்ரைஸ் வெரி சூப்பர் ரேட் பாருங்கள். வெறும் நை த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தான் இது ப்ரைஸு.
முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். ஓ சூப்பர்.
முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. ஃபுல்லாக கைக்கு ஒர்க் வந்துடும் உங்களுக்கு. சீக்வென்ஸ் ஒர்க் போட்டு லேட்டஸ்ட் கலெக்ஷன் வந்திருக்கு. மீரா கலெக்ஷன் இந்த பாருங்கள். சூப்பர் மூமெண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி கலர் சட்டை இப்போ வந்து லைட் கலர் ஒரு சட்டை எடுக்கலாம், டார்க் கலர் ஒரு சட்டை எடுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு கலெக்ஷன் காட்டுறேன் நான் உங்களுக்கு பாருங்கள்.
ஓகே.
இந்த மாதிரி கொரியர் சர்வீஸு எல்லாமே நமக்கு அவைலபிள். கொரியர் சர்வீஸ் நிறைய எடுத்தாங்கன்னா லாரி மூலியமாக அனுப்பிடலாம். ஸோ அடுத்த கலெக்ஷன் காட்டுறேன் பாருங்கள்.
இது பாருங்கள், இன்னொரு கலெக்ஷன் காட்டுற பாருங்கள். எனக்கு ஒரு கலெக்ஷன் மட்டும் செகண்ட் கலெக்ஷன் பாருங்கள். நியூ கலெக்ஷன் இப்போ தான் அதை பாருங்கள். நியூ வால்யூமு புதுசாக வந்திருக்கு பாருங்கள். சன்ஃப்ளவர் இதோட நேமு. ஃபுல்லாக ஜரிகை பட்டு ஜரி மாதிரி வருதுல்ல, இப்படி ஃபாயில் பிரிண்ட்டு ஜரி போட்டு நல்லா கால் ட்ரெஸ்ஸாக போட்டிருக்காங்க. ரெண்டாவது இதில் என்ன பண்ணியிருக்காங்க, பார்டரில் நல்லா குட்டி குட்டி ஸ்டோன் கொடுத்து சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். அடுத்து என்ன பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் போட்டிருக்காங்க. இந்த லைன்ஸ் வந்து சேரீயில் ஃபுல்லாக ஒரு ஒரு சேரீ கட்டினா வைங்க, பார்டர் வந்துடும் உங்களுக்கு. அப்புறம் அதே மாதிரி சேரீ உள்ள பிளெயின்லேயே டிசைன்ஸ் வந்துடும் உங்களுக்கு. இதோட சன்ஃப்ளவர் நேமு. இதோட கலர் கலர் பார்த்தோன்னு வைங்க, ஆறு கலர் வரும். சட்டுக்கு ஆறு பீஸு. ரேட் பார்த்தோன்னு வைங்க, வெறும் த்ரீ நைன்ட்டி பார்த்தா முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தாங்க கொடுக்குறோம். புது கலெக்ஷன், அதனால் அதே புது கலெக்ஷன் அவ்வளோ ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம் பாருங்கள்.
ஓகே.
சூப்பராக செட்டாக தான் வாங்கணும், ஆறு பீஸு. இந்த மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னா பல்லங்க லேட்டஸ்ட்டாக நல்ல மாடலாக இருக்குது. ஒரு சாரீ ஃபுல்லாக அந்த சாரீ ஃபுல்லாக டிசைன்ஸ் எல்லாம் ஃபுல்லாக உங்களுக்கு வந்துடும். நான் பாருங்கள், ஃபுல்லாக ஜருகை தான்.
ஃபுல்லா ஜரிகை தான். சேலை ஃபுல்லா.
இந்த பாருங்கள், கொஞ்சம் வேறு போட்டிருக்காங்க.
ஓகே.
பார்டர் ரெண்டு பக்கம் போட்டு நல்லா இஷ்டம் பாருங்கள். ப்ளவுஸ் வந்து நல்லா ஃபேன்சி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
கட்டினா சூப்பரா இருக்கும் போல. ம்.
ஆ காட்டன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பர் பாருங்கள்.
ஓகே.
நல்லா கட் ஒர்க் போட்டு மாடல் மாடலாக இறக்கிருக்கோம் பாருங்கள். சூப்பர் ஆர்டர் வந்து பாருங்கள்.
ஓகே.
இந்த துணியிலே வந்து மாடல் போட்டிருக்காங்க, லேட்டஸ்ட் டிசைன். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் நிறைய கலெக்ஷன் வந்திருக்கே பாருங்கள். அடுத்த சீசன் இருக்குது, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஆடி இதில் இப்படி இருக்கு. ஸோ வாங்க, லைட் வெயிட் ஃபுல்லாக லைட் வெயிட் இந்த மாதிரி ஸ்பெஷலாக தான் விரும்புகிறாங்க.
ஃபுல்லா லைட் வெயிட் சாரி தான். ஓகே.
ஒர்க் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா க ஜெரி போட்டு கொடுத்தா இந்த மாதிரி வரும்.
ம்.
ஆறு கலர். நெக்ஸ்ட்டு ஒரு கலெக்ஷன் காட்ட பாருங்கள். அடுத்து தேர்ட் கலெக்ஷன் பார்க்குறோம். தேர்ட் கலெக்ஷன் பார்த்தோன்னீங்க, இதோட நேம் வந்து பார்த்தோன்னீங்க ரியல் சைஸ் சூப்பராக இருக்கும்.
ரியல்
ரியல் சைஸ் பார்த்தோன்னீங்க இப்போ வந்து ப்ளவுஸ் ஃபுல்லாக பாருங்கள், பாசி வச்சு மாடலில் போட்டிருக்காங்க. கலர்ஸ் பாருங்கள், சார்ட் கலர் சார்ட் பார்த்தோன்னே six colour dark colour chart. Dew drops model பேர் வந்து டியூ ட்ராப்ஸ் தான். இப்போ இந்த வந்து பாருங்கள், கொஞ்சம் வச்சுருக்கேன் அந்த சாரீஸில். கொஞ்சம் வச்சு நல்லா அழகாக உங்களுக்கு நல்லா கொஞ்சம் வச்சுருக்காங்க. கொஞ்சம்ல ஹெவி கொஞ்சம் வச்சுட்டு நல்லா குரூப். இந்த டியூ ட்ராப்ஸ் என்ன ஆகும்னா இந்த சேரீயில் வந்து ஃபுல்லாக வந்துடும் உங்களுக்கு பூரா. அப்புறம் இந்த ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி டாட் கைக்கு வந்து மட்டும் வந்துடும். உடம்பு பிளெயினாக தான் இருக்கும், கைக்கு மட்டும் இந்த மாதிரி வரும் டியூ ட்ராப்ஸு. பட் இது ஐட்டம் பேர் வந்து real size two ninety five, வெறும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாயில் இந்த ஒரு சட்டை எடுக்கணும். ஆறு பீஸ் கட்டாக எடுக்கணும். சிக்ஸ் பீஸ் சிக்ஸ் பீஸ் கட்டாக எடுத்துக்கணும். ரியல் சைஸு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. கொஞ்சம் வந்துடும், பாசி வச்ச ப்ளவுஸ் வந்துடும். சேம் கலர், ஈவன் கலர்ஸ் சேமாக இருக்கும். கலர்ஸ் எந்த சாரியோட கலரில் இதே சேம் தான் வரும். ஸோ கலெக்ஷன் ஃபஸ்ட்டாக இருக்குது. எல்லாமே நான் காட்டுற collection pure collection, new collection. இப்போ இருக்கிற
இந்த டிசைன் எல்லாமே டாட்டட் பால்ஸ் டிசைனுங்களா?
டாட் டிசைன் டாட் டாட் வச்சது டியூ ட்ராப்ஸ்னு சொல்லுவாங்க இது மாடல் பேர்.
ஓகே. இது போகுமா? துவைச்சா எதுவும் போகாது.
போகாத, ஃபுல் கேரண்டி. நல்லா இப்போ ஃபுல்லாக கம்பெனி இது மில் ஐட்டம்ஸ், மில் பிரிண்ட் நல்லாயிருக்கும்.
ம். ஓகே.
நியூ மில் டியூ ட்ராப்ஸ் ரெண்டு பக்கம் என்ன போகவே போகாது.
டியூ ட்ராப்ஸ் சூப்பரா இருக்கு.
சேரீ கிழிஞ்சாலும் போகாது இந்த ட்ரெஸ்ஸு. அடுத்து சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்குங்க. சூப்பரா இருக்கு.
அந்த மாதிரி
சில இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு தான் பெஸ்ட் ரேட்டு தான் மக்களே.
அடுத்து இந்த மாதிரி இந்த ட்ரெஸ் எல்லாம் நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறாங்களே, வியாபாரத்தை பண்ணுறாங்கன்னா ஆறு பீஸ் சொன்னாலும் அனுப்பி விட்ருவோம் கொரியரில்.
ஓகே.
சிக்ஸ் பீஸ் செட்டாக ஒரு புக் பண்ணிடணும், அப்படியே உங்களுக்கு அனுப்பிடும். நீங்கள் இந்த மாதிரி ஸ்கிரீன் ஷாட் அனுப்ப கஸ்டமருக்கு அனுப்பினாலும் உங்களுக்கு ஆர்டர் வந்து நம்மக்கிட்ட ஒரு செட்டாக வாங்கிக்கலாம். ஆறு பீஸு. நெக்ஸ்ட்டு கலெக்ஷன் காட்டுற பாருங்கள்.
அடுத்து பாருங்கள், ஃபோர்த் கலெக்ஷன் பார்க்குறீங்க. ஃபோர்த் நாலாவது கலெக்ஷன் நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள். சித்தாரா சில்க்கு. இது வந்து பார்ட்டி வேர் கலெக்ஷன், ரொம்ப ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் ஆகிக்கிற ஐட்டம். பார்ட்டி வேர் கலெக்ஷன் இப்போ நல்ல மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. இது வந்து கிஃப்ட் கொடுக்கலாம், சூப்பராக இருக்கும். கிஃப்ட் கொடுத்தானு வைங்க பாருங்கள், ஏழ்நூறுவா சேலை, செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு ப்ரைஸ். ஒரு சேரீ பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுவா வருது. Super collection. But wholesale price four hundred தான். அப்படி யோசனை பண்ணாங்க, நானூறுரூவா தான். ஒரு செட்டு எடுக்கணும், நாலு பீஸ் எடுக்கலாம். ஆறு பீஸில் எட்டு பீஸ் கலர் வரும். மினிமம் நாலு பீஸ் எடுக்கலாம். இதில் டார்க் லைட் கலந்து கூட எடுத்துக்கலாம்.
ஓகே. ம்.
நேராக வந்து நாலு பீஸ் எடுத்துக்கலாம்.
ஃபுல்லாக ஸ்டோனுங்களா?
ஆமாம், ஃபுல் சேரீ ஸ்டோனு, ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன்.
ம். ஓ,
இதை பாருங்கள்,
ஸ்டோன் போகாதுல்ல?
போகாது, ஸ்டோன் போகாது. நல்லா மில் ஸ்டோனு ஃபுல் வந்து ப்ளவுஸில் வந்து பாருங்கள், அக்கோபா டிசைன் சொல்லிட்டு சூப்பர் மாடல்.
அக்கோபா. ஓகே.
இந்த மாதிரி இது பாருங்கள். லேஸ் வந்து இந்த சேரீ லேஸ் வந்து ஃபுல்லாக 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 இப்போ ராஜஸ்தானில் விரும்பக்கூடிய டிசைன் இங்கேயே வருது பாருங்கள்.
சேலை செம்மையாக இருக்கேண்ணா. ம். ஓகே. என்ன ப்ரைஸு?
ஃபுல்லாக இந்த மாதிரி நிறைய டிசைன் போடுவாங்க. ஃபோர் ஹண்ட்ரட் தான், நானூறுரூவா தான், நானூறு தான்.
நானூறுரூவா தான். சூப்பராக இருக்குது.
பட் ஏழ்நூறுவா விற்கலாம் கஸ்டமர்.
செம்மையாக இருக்குது உண்மையிலே இந்த சாரி.
புது மாடல் ஜஸ்ட் வந்திருக்கு, ஜஸ்ட்டு வந்திருக்கு.
ஓகே.
சூப்பர் மூமெண்ட். ப்ளவுஸ் வந்து ஒயிட் ப்ளவுஸ் சொல்லிட்டு இப்போ நல்லா சித்தாரா சூப்பர் கலர்ஸ் எல்லாம் சூப்பர் சூப்பராக இருக்குது.
அதுவும் கலர்ஸ்லாம் சூப்பர் சூப்பர் கலர்ஸாக இருக்கேண்ணா. இந்த அந்த லாவெண்டர் எடுங்க, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
இந்த கலர்ஸா?
அந்த கலர்.
ஆ, இது பாருங்கள். அடுத்து இந்த கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்காவாக தெரியும்.
ம்.
நிறைய பேர் இதை வந்து லைக் பண்ணியிருக்காங்க.
வாவ்.
யூனிஃபார்மும் எடுத்திருக்காங்க. நூறு பீஸ், இரநூறு பீஸ்.
ம். யூனிஃபார்மும் இதில் இருக்குங்களா?
ஆ, யூனிஃபார்ம் கிடைக்கும். ஏன்னா பிளேன் தானே, போட்டு கொடு.
ஓகே.
ஒரு டுவெண்ட்டி டேஸ் தான் டைம்.
ம். ஓகே, போட்டு தந்துடலாம்.
டுவெண்ட்டி டேஸ் டைம் கொடுத்து ஹண்ட்ரட் பீஸ், நூறு பீஸ், ஐம்பது பீஸ், நாற்பது பீஸ், ஹண்ட்ரட் பீஸ் ஒன்று வாங்கிக்கலாம்.
ம். எத்தனை பீஸ்னாலும் வாங்கிக்கலாம்.
ஹண்ட்ரட் பீஸ் நிறைய கொடுத்துட்ருக்கோம்.
உண்மையிலே ஹெவி கிராண்டுங்க, சூப்பராக இருக்குது.
பிளேன் தான், ஃபுல்லாக சூப்பர் மூமெண்ட் இருக்குது.
ம்.
புது டிசைன், பார்ட்டி வேர்ஸ் கலெக்ஷன் சொல்லலாம், கிஃப்ட் கொடுக்குற கலெக்ஷன் சொல்லலாம்.
ஓகே.
இந்த மாதிரி உங்களை வீட்டில் ஃபங்க்ஷன் நேரம் பத்து சேலை இது மாதிரி கிஃப்ட் கொடுக்கணும், பத்து சேலை ஆன்லைனில் வாங்கிக்கலாம்.
ம். ம். நானூறுவானா பரவாயில்ல.
ஸோ இப்படி நீங்கள் வந்து மொத்தமாக வாங்கிட்டு உங்கள் பணத்தை மிஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஓகேண்ணா.
சூப்பராக நெக்ஸ்ட்டு ஒரு கலெக்ஷன் காட்ட பாருங்கள்.
ம். ம்.
இது பாருங்கள், இன்னொரு கலெக்ஷன் காட்டுற பாருங்கள். சூப்பர் கலெக்ஷனு. இது வந்து நம்மக்கிட்ட நீங்கள் ஆடிக்கு வாங்கிட்டு நீங்களே இந்த மாதிரி கம்மி ரேட்டில் விற்கிறோம். நம்ம கொடுக்குறது வந்து முந்நூற்றி எண்பத்தெட்டு ரூபா கொடுக்குறோம். த்ரீ டபுள் எயிட்
ஓ, ஆடிக்கு ஆஃபர் சாரீஸ் அவங்களே கம்மி ரேட்டு கொடுக்குற அளவுக்கு நீங்கள் கம்மியாக கொடுக்குறீங்க.
நம்ம கம்மியாக கொடுக்கோம். அவங்கள கஸ்டமர் கொண்டு போய் கம்மியாக விற்கிற மாதிரி நம்மக்கிட்ட இது கிடக்கு ஐட்டம்ஸ் இருக்குது.
ஓகே. ம். ஓகே. ம்.
முந்நூற்றி எண்பத்தெட்டு ரூபா தான்.
முந்நூற்றி எண்பத்தெட்டு ரூபா தான்.
ஆமாம், இதோட பேர் பார்த்தோன்னா பராகின்னா இதோட ஸ்கிரீன் சார்ட் போட்டு ஆட் பண்ண எப்படி ஒரு கட்டுக்கு வந்து ஒரு எட்டு பீஸ் தான் வரும் உங்களுக்கு.
சூப்பர். ஃபுல்லாக ஹெவி ஐட்டம். ம். ஓகே.
சூப்பர் கலெக்ஷன் பாருங்கள். டபுள் கலர் பேடிங் ஒரு படத்தை காட்டுக்கு பாருங்கள்.
ம்.
இந்த அளவுக்கு வந்துடும்.
ம்.
ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு.
ஓகே.
இதை பாருங்கள். நம்மகிட்ட வாங்கி ஆடிக்கு நீங்கள் இதை சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
சூப்பர் ரேட் கொடுக்குறோம்.
ப்ளவுஸ் மாதிரியே தான் சாரியும் வரும், டபுள் ஷேடாக.
ஆமாம் ஆமாம், டபுள் கலர் சாரீ இந்த மாதிரி ஃபுல்லாக கான்ட்ராஸ்டாக வரும்.
ஓகே. இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வந்துருங்களா?
கைக்கு ஆமாம், எல்லா கலர் ஃபுல்லாக ஸ்டோன் ஃபுல்லாக அந்த பார்டர் ஃபுல்லாக வந்துடும்.
ஓகே. செமையாக இருக்கேங்க.
சுற்றி பாருங்கள், உள்ளே டாட் டாட்டாக வரும் உங்களுக்கு.
ஆ. ஓகே.
இந்த மாதிரி இந்த மாதிரி டாட் டாட் வச்சது கொஞ்சம் கொஞ்சம் வரும் மாடல்.
ஓகே.
ஸோ பெஸ்ட்டு கலெக்ஷன் தான் இது பாருங்கள்.
ம்.
முந்நூற்றி எண்பத்தி எட்டு ரூபாக்கு சூப் எண்பத்தி எட்டு ரூபா தான்.
கொஞ்சம் வேறு வச்சுருக்கேன். முந்நூற்றி எண்பத்தெட்டு ரூபா தான். ஓகே.
நம்மக்கிட்ட ஆடிக்கு வாங்கி ஆஃபர் ரேட்டுக்கு விற்கலாம் கஸ்டமர்.
ஜிஎஸ்டி இது போக வருங்களா? ஜிஎஸ்டி இன்க்ளூடடா?
ஜிஎஸ்டி தனியாக இருக்குது, ஜிஎஸ்டி தனியாக இருக்குது.
ஓகே. Five percentage.
பணம் Cloth வந்து சூப்பராக இருக்குது, மெட்டீரியல் சூப்பராக இருக்குது, பியூர் குவாலிட்டி சூப்பராக இருக்கும்.
ம். ஓகே.
நல்லா ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் ஆகிட்டு தான்.
ம். செம்ம கம்மி ரேட்டுங்க.
நெக்ஸ்ட் கலெக்ஷன் காட்டு.
உண்மையிலே வாங்கி சூப்பராக விற்கலாம் நம்ம.
ஆ அடுத்து பார்க்குறது காயத்ரி பட்டு பார்க்குறேங்க. காயத்ரி பட்டு ரொம்ப பெஸ்ட் ரேட்டு. இது மாதிரி நம்மக்கிட்ட வாங்கி வாங்கி நீங்கள் வந்து ஆடிக்கு சூப்பர் ரேட்டு சேல்ஸ் பண்ணுங்க பாருங்கள்.
ஓகே.
இது பார்த்துன்னு புடவை பார்த்துன்னு பாருங்கள், எழுநூறு எட்நூறுரூவா வரும் பாருங்கள்.
ம். ம்.
நம்ம கொடுக்குறது வேறு ஆடி ப்ரைஸில் கொடுக்குறோம் நானூற்றி தொண்ணூறுரூவா. நம்மக்கிட்ட கொண்டு போய் நானூற்றி தொண்ணூறுரூவா நீங்கள் சூப்பர் சாரீஸ் பூரா பட்டர்ஃப்ளை சாரீ ஃபுல்லாக பட்டர்ஃப்ளை தான் டிசைன் வரும்.
நானூற்றி தொண்ணூறுரூவா. ஓ சூப்பர்ண்ணா. நானூற்றி தொண்ணூறுரூவா தான். ம். ஓகே, செமையாக இருக்கே.
ஃபுல் டிட்டர் பட்டர்ஃப்ளை கலர்ஸ் எல்லாம் பார்த்துன்னு சூப்பர் பட்டுன்னே நினச்சிக்கலாங்க, பட்டுன்னே நினச்சிக்கலாம் பாருங்கள்.
ம். பட்டர்ஃப்ளை பட்டுன்னே இதை வந்து சொல்லுவாங்க. ஓகே.
நைஸ் என்ன பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸ் கலர் இருக்குது, எட்டு கலர்ஸ்ங்க.
ம். இதில் நிறைய டிசைன் இருக்கா இல்லை பட்டர்ஃப்ளை மட்டும்தான் இருக்கா?
இல்லை பட்டர்ஃப்ளை டிசைன் நிறைய ஸ்டாக் இருக்குது. பட் வேறு டிசைன் அஞ்சு ஆறு டிசைன் இருக்குது.
ஓகே.
ஒரு அஞ்சு டிசைன்ஸ் வரும் கலரில்.
ம்.
சூப்பர் மூமெண்ட் இருக்குது பாருங்கள். கலர் சார்ட் பார்த்தோன்னா ரொம்ப ஃபாஸ்ட் கலர்ஸ், எட்டு கலர் சார்ட் உங்களுக்கு. எந்த கலரும் கழிக்கிற மாதிரி இருந்தது.
ஓகே.
அப்படி வாரத்தில் ஏழு சேலை இருக்குது, எட்டு கலர் இருக்குன்னு நீங்கள் எட்டு ஏழு சேலையுமே எடுத்துக்கலாம். அப்படி எட்டு சேலை எடுத்துக்கலாம் ஒன்று எக்ஸஸ் இந்த மாதிரி அந்த அளவுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வருது பாருங்கள்.
ஓகே, அந்த அளவுக்கு இருக்கு. இங்க பாருங்க, உண்மையே சூப்பராக இருக்கு. ஓகே.
செவன் டேஸ் கட்டுற சாரீஸ் தான். ஒன் டே பாருங்க, உங்களை பாருங்கள் ஒரு சாரீ இந்த மாதிரி சூப்பர் பாருங்கள்.
ம். ம்.
எட்டு சாரீஸுமே சூப்பராக இருக்குது. இது அஞ்சு டிசைன்ஸ் வரும். ஒரு டிசைன் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் கலெக்ஷன் காட்டுற பாருங்கள்.
ஓகே.
ரொம்ப கொஞ்சம் இது இருக்குது பட்டு மாதிரி நல்லா நைஸு.
ம்.
நானூற்றி தொண்ணூறு தாங்க, வெறும் நானூற்றி தொண்ணூறு தான்.
ஃபோர் நைன்ட்டினா உண்மையிலே இதெல்லாம் வந்து செம்ம சீப் ரேட்டு.
அந்த மாதிரி ஆடிக்கு ஆஃபருக்கு நம்மக்கிட்ட ஆடியில் கொடுத்துட்டு நீங்கள் கொண்டு போய் நல்லா ஆடி ரேட்டுக்கு ஆடி சேல்ஸ்க்கு பண்ணிக்கலாம்.
எல்லா கடையிலும் ஐநூற்றி தொண்ணூறு, அறநூற்றம்பது.
அந்த அளவுக்கு இது குவாலிட்டியாக இருக்குது.
ஓகே.
கஸ்டமர் நம்ம
நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு அறநூற்றம்பது ஆஃபர்னு போட்டாலே அள்ளிட்டு போயிடுவாங்க எல்லாரும். ஏன்னா பெரிய பார்டரு கொஞ்சம் வச்சிருக்கனால சூப்பர் சேல்ஸ் ஆகும்.
அள்ளிட்டு போயிடுவாங்க.
மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே.
அடுத்து பாருங்கள், இன்னொரு ஆடி நம்மக்கிட்ட கொண்டு போய் சேல்ஸ் பண்ணுற மாதிரி இன்னொரு கலெக்ஷன் கொடுக்க பாருங்கள்.
அதுவும் பட்டு கலெக்ஷன் தானே?
சூப்பர் பட்டு கலெக்ஷன் தான். வெறும் இரநூத்தி தொண்ணூறுரூவா தான் பாருங்கள்.
ஓகே. என்னென்ன சொல்கிறீங்க? இரநூத்தி தொண்ணூறா?
இரநூத்தி தொண்ணூறு தான்.
ஓ சூப்பருங்க.
இரநூத்தி பார்த்துன்னு வைங்க, பயங்கரமாக கலெக்ஷன்.
ம்.
துணி பார்த்துன்னு வைங்க, ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள்.
அதுவும் விசிறி மடிப்பு போட்டிருக்கே.
விசிறி மடி போட்டிருக்காங்க.
ம்.
இதை பாருங்கள், சூப்பர் டிசைன், நல்லா ஃபேன்சி டிசைன்ஸ் வரும் உங்களுக்கு.
ஓகே, செம்ம டிசைன்.
இரநூத்தி தொண்ணூறுரூவா தான் பாருங்கள்.
ஓகே.
கலெக்ஷன் நல்லா பக்காவாக இருக்குது. எட்டு கிலோ சார்ட்டு நாலு தானே கொடுக்குறோம் கஸ்டமருக்கு. நேராக வந்து நாலு பீஸ் இதை எடுத்துக்கலாம் பாருங்கள்.
ஓகே.
இரநூத்தி தொண்ணூறால் பத்து கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்கோம்.
செம்ம போங்க. ம்.
சூப்பர் மூவ்மெண்ட் பாருங்கள்.
ம். டூ நைன்ட்டிக்கு.
ஐஜி டூ நைன்ட்டி தான்.
ம்.
இப்போ இந்த மாதிரி நீங்கள் ஒரு எட்டு பீஸ் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். அந்த செட்டை ஒரு செட்டை அப்படியே மதுபாலா, இது ஐட்டம் பேர் மதுபாலா. எட்டு சேலை இதில் வேணும்னா நீங்கள் அப்படியே புக் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய கலெக்ஷன் வேறு இருக்குது. போக இந்த மாதிரி ஆன்லைனில் கொரியர் மூலயமா இந்த மாதிரி நிறைய ஒரு ஒரு செட்டு ஒரு டிசைன் உங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
இதெல்லாம் கலர் சூப்பர் சூப்பர் கலர்ஸாக இருக்கேண்ணா.
சூப்பர் கலர்ஸ் எல்லாம் பக்காவாக இருக்குது பாருங்கள்.
ஓகே.
வரிசையாக வந்துட்டு இருக்கு பாருங்க. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக வரும்.
ம்.
இந்த மாதிரி பாருங்கள்.
ஃபுல்லாக கான்ட்ராஸ்ட் தான்.
இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் முந்தி, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு எல்லாம் டாப் டாப்பாக வரும் கலெக்ஷன்.
ஓகே.
டிசைன் பூரா ஃபேன்சி டிசைன்.
இரநூத்தி தொண்ணூறுரூவா.
இரநூத்தி தொண்ணூறுரூவா இரநூத்தி தொண்ணூறுரூவா பாருங்கள்.
ஓகே.
அருமையாக இருக்குது. இப்போ நல்லா மூமெண்ட் இருக்குது.
இதை எடுத்துகிட்டு போய் நானூறுரூவாய்க்கு விற்றாலே நல்ல சேல்ஸ் ஆயிரும் உங்களுக்கு.
நல்லா சேல்ஸ் உடனே போயிருங்க. நானூறுரூவா கொடுத்தா டக்கு டக்குன்னு எடுத்து விற்றுருவாங்களா கஸ்டமர், எடுத்துருவாங்க.
ஓகே.
கிஃப்ட் கொடுக்குற செய்முறை செய்கிறது எல்லாம் இந்த மாதிரி இப்போ நிறைய அடுத்தடுத்து கொடுப்பாங்க.
ஓகே. ம்.
ஸோ நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன் வந்து பாருங்கள். நெக்ஸ்ட் கலெக்ஷன் காட்டுற பாருங்கள். இது பாருங்கள், ஒரு சூப்பர் கலெக்ஷன் காட்டுறேன். ப்ளவுஸ் ஒர்க் சாரீ காட்டுற பாருங்கள். ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ் மூவ்மெண்ட் ஆகிட்டு பாருங்கள். இந்த மாதிரி பட்டு சாரீஸில் நல்லா ஃபேன்சியில் ப்ளவுஸ் ஒர்க் பண்ணி டிஃப்ரெண்ட்டாக போயிருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துரு, அதில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ப்ரைஸ் பார்த்தோன்னா. பட் இதில் கலர்ஸ் ஒரு டுவெண்ட்டி கலர் வரும். நான் ஒரு மினிமம் ஒரு பத்து முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கலர் காமிச்சிருக்கேன். பட் இது போக கலர்ஸ் நிறைய வரும். ஃபுல்லாக டிசைன்ஸு ப்ளவுஸ் வந்து ஒர்க் மாதிரி மாதிரி வரும். இந்த பாருங்கள், ஒரு சாரீ வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி இது வந்து பார்ட்டி வேர் சாரீ, கிஃப்ட் கொடுக்குறதுல பார்ட்டி வேர் சாரீஸ் சூப்பராக ப்ளவுஸு எல்லாம் கைக்கு ஒர்க் பண்ணிடும் உங்களுக்கு. ஹேண்ட் ஒர்க்னு வந்திருக்கேன். லெட்டர்ஸ் கொஞ்சம் வந்திருக்கேன். நல்லா நைஸ் பட்டு மாதிரி சொல்லிட்டு நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்கேன்.
நல்லா மூவ்மெண்ட் இருக்குது. ஸோ நம்பிக்கை இந்த ஐட்டம் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நல்லா ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் தான். அடுத்து ஒரு கலெக்ஷன் காட்ட பாருங்கள், சூப்பர். இது அப்புறம் ரெண்டாவது வந்து இதில் வந்து சேரீலே ஸ்டோன் வந்துடும் உங்களுக்கு. சேரீலே ஸ்டோன் போடணும் தேவையில்லை, ஃபுல்லாக வந்துடும். கொஞ்சம் இல்லை முந்தியில் ஸ்டோன் வந்துடும். ஸோ பாருங்கள், இதோட ப்ரைஸ் வந்து வாட்ஸ்அப் நம்பர் இருக்க, கான்டாக்ட் பண்ணிக்க கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் கலெக்ஷன் காட்டுற பாருங்கள். அடுத்து பாருங்கள், ஒரு பெஸ்ட் கலெக்ஷன் காட்டுறேன். நிறைய பேர் இந்த மாதிரி டிமாண்ட் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் வச்சு சேரீ கேட்டிருக்காங்க கிரேப்பில், அதே வந்து கிரேப்பில் பெஸ்ட்டு குவாலிட்டி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கு பாருங்கள். நீங்களே பாருங்கள், இந்த வீடியோவில் வந்து எவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸ் டிசைன்ஸ் போட்டிருக்கேன். ரிவா ஐட்டம் பேர் வந்து ரிவா, பாக்ஸ் பேக்கிங் வந்துடும். உங்களுக்கு பேர் இரநூத்தி தொண்ணூறு தாங்க. ஐநூற்றி ஐம்பது ரூபா கண்டிப்பாக இந்த சாரீஸ் மூவ்மெண்ட் ஆகும், guarantee.
Okay.
Full pure quality கிரேப்பில் எஸ்லி பியூர் ஒரிஜினல் குவாலிட்டி. இரநூத்தி தொண்ணூறுவா வித் பாக்ஸ் பேக்கிங்கு. அறுபத்தஞ்சு டிசைன் வரும், சிக்ஸ்டி ஃபைவ் டிசைன்ஸ் வரும். அவ்வளோ பக்கா. ஒரு டிசைனுக்கு வந்து நீங்கள் நேராக பார்க்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு பீஸ் செட்டு, இது ஒரு செட்டு, ஒன்று ரெண்டு மூணு நாலு, இது ஒரு செட்டு. ஸோ இந்த மாதிரி தான் கலெக்ஷன் உங்களுக்கு கொடுத்துட்டு நல்ல செல் பாருங்கள். இன்னொரு டிசைன் காட்ட பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்குது டிசைன் பார்த்தோன்னா. இந்த மாதிரி கஸ்டமருக்கு இந்த மாதிரி சூப்பர் டிசைன்ஸ், அருமையாக டிசைன் பாருங்கள். இந்த டிசைன் பார்த்தோன்னா நல்லா லுக்காக இதோட படத்தை பாருங்கள், ஃபோட்டோஸ். ஸோ பாருங்கள், வெறும் இரநூத்தி தொண்ணூறுரூவா கொஞ்சம் வச்சு சேரீ கிரேப்பில் ரொம்ப மூவ்மெண்ட் இருக்குது. இப்போ நிறைய பேர் கிரேப் விரும்புகிறாங்க பாருங்கள். மழை நேரம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் நல்லா கூலிங்கில் இருக்குது. இந்த மாதிரி சேரீ மறுபடியும் நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. கிரேப் தண்ணி நல்லா வளவளன்னு இருக்கும், நல்லா ஃபஸ்ட் கிளாஸ் இருக்கும், ரெகுலராக இருக்கும், வருஷ கணக்கு ஒன்றும் ஆகாது. ஸோ பாருங்கள், இதோட ப்ரைஸு எல்லாமே உங்களுக்கு இப்போ கொடுத்துருக்கு. இரநூத்தி தொண்ணூறுரூவா, நாலு நாலு பீஸ் செட்டாக வரும். நெக்ஸ்ட்டு ஒரு கலெக்ஷன் காட்ட பாருங்கள்.
ஓகே.
அடுத்து பாருங்கள், ஒரு பெஸ்ட்டு கலெக்ஷன் நான் காட்டிகிட்டு இருக்கேன். ப்ரைஸ் பார்த்தோன்னே ப்ரைஸ் வைஸாக இருக்குது, சூப்பர் மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். வெறும் நானூற்றி ஐம்பது ரூபாயில் அருமையாக கலெக்ஷன் கொடுத்துட்ருக்கேன் பாருங்கள். அப்படி பிச்சுட்டு போகுது, எந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் போய்ட்டு கொண்டு போகிற கஸ்டமர் வந்து ரிப்பீட் தான் ஆர்டர், ஆர்டர் மேலே ஆர்டர் தான். சூப்பராக இருக்குது. நானூற்றி ஐம்பது ரூபா.
நல்லா ராயலா ஷைனிங்கா இருக்கு இல்லையா?
நல்லா ராயல் சாரீஸ், நல்லா சைனிங் பாருங்கள்.
ம்.
கட்டிட்டு நின்னா டீசெண்டாக நிற்கும் மக்கள்.
ஓகே.
லேடிஸ் ஒரு சாரீஸ் கட்டினாங்க, சூப்பர் டிசைன்ட்டு, ப்ளவுஸு எல்லாம் உங்களுக்கு தனியாக தனியாக பிரித்து காட்ட பாருங்கள்.
ம்.
ப்ளவுஸ் இந்த மாதிரி இந்த மாதிரி சாரீ பாருங்கள், சூப்பர். இந்த சாரியை ஃபுல்லாக பிரித்து காட்ட பாருங்கள். கலெக்ஷன் பார்த்தோன்னா வெறும் நானூற்றி ஐம்பது ரூபாங்க. ப பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் இது வந்து கஸ்டமர் கண்ணு முடிச்சு வாங்கலாம் சேல்ஸ்க்கு. அப்போ நீங்கள் வீட்டில் பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணீங்க, கண்டிப்பாக இந்த அந்த single design, single test, single model நீங்கள் கண்டிப்பாக வாங்கினு சேல்ஸ் பண்ண அருமையாக சேல்ஸ் ஆகும் பாருங்கள். எல்லாம் பக்காவாக இருக்குது. மேந்தி கலர் காமிக்கிறவங்க பாருங்கள். இந்த பாருங்கள், பார்ட்டி வேறு சொல்லலாம். நானூற்றி ஐம்பது ரூபா, எழுநூறுவா, எட்நூறுவா சூப்பராக நீங்கள் வந்து கஸ்டமருக்கு நீங்கள் கொடுத்தாங்க. இதோட ப்ரைஸை கண்டுபிடிக்க முடியாது. இதோட ப்ரைஸு வந்து கஸ்டமரை கண்டுபிடிக்க முடியாது.
அந்த அளவுக்கு லுக் இருக்கு.
அந்த அளவுக்கு இது சூப்பராக இருக்கும்.
ம்.
பண்டல் பண்டலாக கலர்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா எல்லா கலருமே கஸ்டமருக்கு பிடிக்கும்.
ஓகே.
பாருங்க, நான் எத்தனை கலர் உங்களுக்கு பிரித்து பிரித்து காட்டுறேன். நீங்களும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பிடிக்கும், நல்லா வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒன்று போல் கலெக்ஷன் தோணும் எடுக்கிறதுக்கு. இந்த பாருங்கள், நானூற்றி ஐம்பது, ஃபோர் ஃபிஃப்டி. பட் நம்மக்கிட்ட ஒரு ஷர்ட்டு அஞ்சு பீஸ் எடுக்கணும். நேராக வந்து எடுக்கலாம், ஆன்லைனில் எடுக்கலாம். ஒரு ஷர்ட்டு நீங்கள் அப்படியே புக் பண்ணிக்கலாம். சப்போஸ் நேராக வர முடியலன்னா ஆன்லைனில் கூட ஒரு அஞ்சு ஒரு ஷர்ட்டு அஞ்சு பீஸ் புக் பண்ணி இதோட ஸ்க்ரீன் சார்ட் மட்டும் எடுத்து அனுப்பணும். இதை பாருங்கள், எல்லாமே பக்காவாக இருக்குது பாருங்கள். டிசைன் போட்டு மாடல்ஸு ஸோ சூப்பர் கலெக்ஷனு பாருங்கள். இது டிசைன்ஸ் மிஸ் பண்ணிடுறாங்க, நிறைய போயிட்டுருக்கு. வருஷக்கணக்கு விற்கும், இன்றைக்கில்ல நாளைக்கு, நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு கண்டிப்பாக சேல் இது மூவ்மெண்ட் ஆகிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும்.
ஓகே.
நெக்ஸ்ட் கலெக்ஷன் காட்ட பாருங்கள். இது பாருங்கள், இன்னும் ஒரு பெஸ்ட் கலெக்ஷன் காட்டுறேன். ஃபுல்லாக அந்த ஸ்டோன் தான். இது பாருங்கள், ஒயிட் சில்வர் சில்வர் ஸ்டோன் ஃபுல்லாக வந்து வந்திருக்க சாரியில் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். ஜிக்னு ஐட்டமு நல்ல மூமெண்ட் இருக்குது பாருங்கள். எட்டு கலர்ஸ் வரும் உங்களுக்கு. எட்டு கலருமே வேறு வேறு கலர், நல்லா கான்ட்ராஸ்ட்டாக போயிருக்கு பாருங்கள். எல்லா கலரும் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி டிசைன் பார்த்தோன்னே ஒரு மோரியா மோரியா டிசைன், பிகாக் டிசைன் ஃபுல்லாக அந்த எட்டு கலருமே பிகாக் டிசைன் தான் பாருங்கள். ஃபுல்லாக கான்ட்ராஸ்ட் முந்தி கான்ட்ராஸ்ட் முந்நூற்றி ஐம்பது ரூபா பாருங்கள். த்ரீ ஃபிஃப்டியில் நல்ல சேல்ஸ் ஆயிருக்கு பாருங்கள். ஃபுல்லாக எட்டு பீஸ் வரும், நாலு பீஸ் எடுக்கலாம் கஸ்டமர். இது நாலு எடுக்கலாம், இல்லை அதை எடுக்க நாலு எடுக்கலாம். அப்படி நீங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். ஸோ நம்மகிட்ட இன்னும் போக வேறு கலெக்ஷன் காட்டுற பாருங்கள். இது ஒரு கலெக்ஷன் பாருங்கள். முனாஸ் முன்சா பாருங்கள்.
சூப்பராக இருக்கேண்ணா சாரி. ம்.
முஞ்ச் முஞ்ச் ஐட்டம் பார்க்குறீங்க. ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. இதில் வந்து ஒரு கட்டுக்கு ஆறு பீஸ் வரும். ஆறு பீஸ் செட் ஆகிடும். இங்கிலீஷ் கலரு நல்லா டீஸு போல இருக்க ஒரு சாரீ நான் உங்களை ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்கள். ஃபஸ்ட் கிளாஸ் மூமெண்ட்டு நல்ல அருமையாக சேலை.
கேட்லாகே அருமையாக இருக்குது பாருங்க.
ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா தான். நல்லா டிஷ்யூ தான் பாருங்கள்.
ஆ.
டிஷ்யூவில் நல்லா சாஃப்ட் டிஷ்யூ, சாஃப்ட்டில் நல்லா புதுசாக வந்திருக்கு லேட்டஸ்ட்டு. ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா லேட்டஸ்ட் கலெக்ஷன், நல்ல மூமெண்ட்டாக இருக்குது பாருங்கள். ஏக்கு ஒரு கட்டு எடுக்கணும், ஆறு பீஸ் வரும். அப்படி சிக்ஸ் பீஸ் மேக்கிஸு. இங் English colour தான், நல்லா ஃபேன்சி Colour, நல்லா பார்ட்டி வேர் கலெக்ஷன், நல்ல பட்டாவாக இருக்கும், பட்டா பக்காவாக இருக்கும்.
எல்லாமே நல்லா English colours, light colours. Okay. ம். ஓகே. ம்.
ஒரு ட்ரெஸ்ஸு எடுத்து போனோம், கட்டி போனாங்க சாரீஸு அந்த அளவுக்கு இருக்கும்.
என்ன ப்ரைஸு?
நெக்ஸ்ட்டு இன்னொரு கலெக்ஷன் காட்டுற பாருங்கள். இதில் ஒரு நாலு மாடல் காட்டுறேன், ஒரு ஒரு மாடலில் பாருங்கள்.
ஓகே. இது ப்ரைஸு? இது ரேட் என்ன வருது?
ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா, five eighty five.
Five eighty five. Okay.
ஆறு பீஸ் வரும் கட்டுக்கு, ஆறு பீஸ் இருக்கும். சாரி பாருங்கள், இந்த ஃபோட்டோ பாருங்கள், எவ்வளோ அழகாக, இதோட மாடல் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா. நான் இந்த பாருங்கள், இது பாருங்கள், பெல்ட் பாருங்கள், இது ஒரு பெல்ட் பாருங்கள், இது பாருங்கள், ப்ளவுஸ் நெட் ப்ளவுஸ் பாருங்கள், ஒர்க் பாருங்கள், சூப்பர் சாரி. அந்த வீடியோ பாருங்கள் சார். ஃபுல்லாக சாரி பாருங்கள், டியூ ட்ராஸ் இருக்குது. இது பாருங்கள், கொஞ்சம் வேறு வச்சுருக்காங்க பாருங்கள். சாரி நல்லா அழகாக வச்சுருக்கேன். நல்லா party wear collection, super party wear collection.
ஃபுல்லாக சாட்டினுங்களா?
ஆறு பீஸ் தாங்க ஒரு பண்டலுக்கு, ஆறு பீஸ் தான், ஆறே ஆறு பீஸ் தான்.
ம். ஃபுல்லாக சாட்டின் ஜரிகை போட்டு சூப்பராக இருக்கு.
ஆறு பீஸுமே நல்லா சூப்பராக இருக்கும்.
ம்.
நல்லா ஃபேன்சி சாரீஸு, நல்லா பெல்ட் சாரீஸு, நல்லா லேட்டஸ்ட்டாக கட்டிக்கலாம்.
லைட் வெயிட்டு.
ஆறு பீஸ் பாருங்கள், பார்ட்டி வேர் கலெக்ஷன் சூப்பராக வந்திருக்கு. அந்த வட்டம் ஆறு அஞ்சு ஆறு டிசைன்ஸ் காட்டுறேன். எல்லாமே லாக், நல்லா லுக் டிசைன்ஸு, நல்லா ஃபேன்சி, நல்லா மூவ்மெண்ட் போகிற ஐட்டம்ஸு. இந்த மாதிரி நம்மக்கிட்ட ஆன்லைனில் வாங்கிட்டு ஒரு பீஸ் நீங்கள் வச்சு செலிட் பாருங்கள். எழுநூற்றம்பது, தொள்ளாயிரம், ஆயிரம் அப்படி நல்லா சேல்ஸ் ரேட் பண்ணிக்கலாம். சூப்பர் கிளாத் வந்து ரொம்ப ஹெவி கிளாத், நல்லா சாப்பிட்டு எந்த பிரச்சனையும் வராது. அஞ்சு ஆறு வருஷம் வந்து சாரிக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஸ்டோன் போகாதே, கொஞ்சம் போகாதே, ப்ளவுஸ் ஒர்க்கு நல்லா இருக்குது, பெல்ட் எல்லாம் டாப் இருக்குது. நெக்ஸ்ட் கலெக்ஷன் காட்ட பாருங்கள்.
என்ன ப்ரைஸ்ண்ணா?
வேறு ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா.
ஓகே.
அடுத்து பாருங்கள், ஒரு சிக்மா ப்ளஸ்ஸு சிக்மா சிக்மா ப்ளஸ்னு ஒரு ஐட்டம் காட்டுறேன். ரொம்ப ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் ஐட்டம்ஸ், நல்லா சேல்ஸ் ஆயிருக்கு. ஃபுல்லாக பார்ட்டி வேர் ஐட்டம் தான். வெறும் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு அழகான புடவை பார்க்குறீங்க. குஞ்சம் வச்சது, ஸ்டோன் வச்சது, ப்ளவுஸ் ஒர்க்கு. இந்த பாருங்கள், ஒரு சாரீ வெளியே எடுத்தாச்சு பாருங்கள். மெட்டீரியல் பார்த்தோன்னு வைங்க, நீங்களும் ஆச்சரியமாக இருக்கும். அழகான மெட்டீரியல் இருக்கிறதுல பெஸ்ட்டு குவாலிட்டி இருக்கிற ஃபாஸ்ட் குவாலிட்டியில் நம்ம பார்க்க இந்த சேரீயில் வந்து என்ன ஆகும்னா ஃபுல் டிசைன் வந்துடும். இந்த ஸ்டோன்னு கொஞ்சம் ஃபுல்லாக வந்துடும். கொஞ்சம் வந்து முந்தியில் வந்துடும். டியூ ட்ராப்ஸ் ஃபுல் மூமெண்ட் இருக்கும். வெறும் ஐநூற்றி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா வரும். Super movement five fifty five தான். சிக்மா ப்ளஸ்ஸு ஒரு கட்டுக்கு சிக்ஸ் பீஸ் வரும் உங்களுக்கு. பாருங்கள், ஒரு ஃபோட்டோஸ் காமிக்கிற பாருங்கள். இந்த கலர் சார்ட் பாருங்கள், ரொம்ப கிராண்டாக போயிட்டுருக்கேன். இப்போ இந்த மாதிரி லேட்டஸ்ட்டாக கட்டுறாங்க. ஒரு ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணுறது இல்லை ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறது, இந்த மாதிரி பெஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்கும். ஒரு ஆறு பீஸ் தான் வரும் ஒரு கட்டுக்கு. இந்த மாதிரி லேட்டஸ்ட் லேட்டஸ்ட் கலெக்ஷன் நம்மக்கிட்ட வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நம்ம சேனல் வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்பப்போ மாடல் மாடலாக கொடுத்துட்டே இருக்கோம். பாருங்கள்,
துணியும் சூப்பராக இருக்கு.
துணி நல்லா ஒரிஜினல் துணி எல்லாமே பெஸ்ட்டு கலெக்ஷன் தான். இந்த மாதிரி வந்து ரெகுலராக நம்மக்கிட்ட புது புது மாடல் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பாருங்கள்.
ம்.
இதை பாருங்கள், இந்த வட்டம் பாருங்கள், மஞ்சள் சேலை ஆடிக்கு நிறைய சேல்ஸ் ஆயிருக்கேன். நாங்கள் நிறையா வச்சுருக்கோம் பாருங்கள்.
ஓகே.
நூற்றி தொண்ணூறு தாங்க, நூற்றி தொண்ணூறு தான் பாருங்கள்.
நூற்றி தொண்ணூறு சிங்கிள் பீஸு.
ரெண்டு மூணு டிசைன் வரும் பாருங்கள்.
ஓகே. இப்போ ஐம்பது சேலை நூறு சேலை எடுத்தால் இன்னும் கம்மி பண்ணி தருவீங்களா இல்லை இதே ரேட்டு தானே?
சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணுவோம், கொஞ்சம் கம்மி பண்ணுவோம் பாருங்கள்.
இன்னும் கம்மி பண்ணுவீங்க.
ஆமாம், அதை பாருங்கள், இந்த பாருங்கள், சூப்பராக பாருங்கள்.
ஓகே. நூற்றி தொண்ணூறுரூவா. இது என்ன ஐட்டம்னே? துணி என்ன?
இது வந்து நல்லா சாப்பிட்டு போகணும், நல்லா வெயிட்லெஸ் போகணும், பஞ்சு போல் இருக்குது.
சாஃப்ட் பொண்ணு. ஓகே.
நல்லா லேட்டஸ்ட்டாக போயிட்டுருக்கு பாருங்கள்.
ஓகே. இது போக கம்மி பட்ஜெட்னா எவ்வளோலேருந்து இருக்குது?
நூற்றி தொண்ணூறு தான்.
என்ன ஐட்டம்?
நூற்றி நாற்பத்தஞ்சிலேருந்து இருக்குது பாருங்கள்.
ஓகே. நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு.
சூப் ஆமாம், இதை பாருங்கள், மஞ்சள் சிவப்பு சிலை வச்சுருக்கோம் பாருங்கள். நிறைய பேர் காட்டுறதுக்கு.
இது காட்டனா?
ஆ காட்டன் நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா.
ஓகே. காட்டன் நூற்றி நாற்பத்தஞ்சு.
இந்த பாரு.
வேப்பலை, பொங்கப்பானை, பூ எல்லா டிசைனும் போட்டிருக்கு.
ஆமாம், எல்லாமே பானை டிசைனு, செல்ஃப் டிசைன் எல்லாமே வச்சுருக்கோம்.
ஓகே.
ஒரு அஞ்சு டிசைன்ஸ் இருக்கு பாருங்கள்.
ம். சிவப்பு சேலை, மஞ்சள் சேலை எல்லாமே இருக்குது.
சூப்பராக சாய்ப்புறம் ஓம் சக்தி பாருங்கள். சக்தி
ஸ்டார்டிங் ரேட்டு அப்போ நம்மள்ட்ட நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாலேருந்து சாமி சேலை கிடைக்கிது.
நூற்றி நாற்பத்தஞ்சு காட்டன் சேலை. ஆமாம், சாமி சேலை கிடைக்கும் பாருங்கள்.
ஓகே.
பத்து சேலை இருபது சேலை ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாங்க. பத்து சேலை இன்னும் வித்து ப்ளவுஸ் ஜாக்கெட் கூட வரும் உங்களுக்கு.
வெறும் நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு சாமி சேலை. ஃபுல்லாக வேப்பலை போட்டு. ஓ சூப்பர். ஜாக்கெட்டோடைய.
வித்து ப்ளவுஸ் கூட வந்துடும் பாருங்கள்.
ம்.
சூப்பராக எடுத்துக்கலாம்.
One forty five. இப்போ இதிலே வந்து மஞ்சள் வேணும்னா மஞ்சள் இருக்கா?
இந்த பாருங்கள், மஞ்சளும் இருக்கு. இதில் நூற்றி நாற்பதுல மஞ்சள் இருக்கா, சிகப்பு ரெண்டு பேர் இருக்கு பாருங்கள்.
ஓகே.
இந்த பாருங்கள், சூப்பராக போயிட்டுருக்கேன். இந்த பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸு. இந்த பாருங்கள், பொடி பூவில் இருக்குது.
ஓகே. ம்.
அடுத்து பொடி பூவில் இருக்குது. இதை பாருங்கள், மஞ்சள் மஞ்சே இருக்குது பாருங்கள்.
ஓகே. இதுவும் பூனம் தானா?
வேறு இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா, இரநூத்தி அறுபது ரூபா, டூ சிக்ஸ்டி பாருங்கள்.
ஓகே. Soft quality.
இதில் சாஃப்ட் quality பாருங்கள்.
ஆ.
பரிவளத்துக்கு இந்த மாதிரி சூப்பராக போயிட்டு இதில் கலர் சார்ட் இருக்குது. சின்ன பொடி பூ, dark colour, light colour, white colour, எல்லா கலர் சார்ட்டுமே இருக்குது.
okay. பெரிய பூ வேணா எடுத்துக்கலாம். ம்.
ஆ இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க.
ஓகே. ம்.
இரநூத்தி அறுபதுல ஏற்பட்ட டிசைன்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி பேக்கிங் தான் வரும்.
ஓகே.
நாலு நாலு பீஸ் ஆறு ஆல் பேக்கிங் வரும்.
ம்.
இருக்கிற மெட்டீரியல் பெஸ்ட் குவாலிட்டியாக இருக்குது. யாரும்
மொத்த மொத்தமாக ஒரு ஐம்பது சேலைக்கு மேலே எடுத்தால் இன்னும் ப்ரைஸ் கம்மி பண்ணுவீங்க.
அந்த அது அது ஒரு ஃபிக்ஸட் ரேட்டு போயிட்டுருக்கு. ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் கலர்.
ஓகே.
இதில் இன்னொரு ரேட் கம்மியில் இருக்குது.
ஓகே. ம்.
இரநூறுவாயில் இருக்குது பவுச் பேக்கிங்.
இரநூறுவா. இது இரநூறுவாயா?
ஆமாம், இரநூறு சேம் பேர் தான்.
ஓகே. இதுக்கும் இதுக்கும் குவாலிட்டி தான் டிஃப்ரென்ஸா?
ஆ பூ இது வேறு. இது வந்து சாப்பிட்டு காட்டன். இது வந்து கொஞ்சம் ரேனியல் மாதிரி நல்லா ஓரமாக இருக்குது பாருங்கள்.
ஓகே. ம். ம்.
இது வந்து பாருங்கள், இரநூறுவா தான்.
இரநூறுவா. ஓகே.
இந்த பாருங்கள், கலர் சார்ட் மாதிரி மெட்டீரியல் மாறும்போது மெட்டீரியல் கலர் மாறி பூ ஒரே தான், கிளாத் மாதிரி பாருங்கள்.
ம். ஓகே. குவாலிட்டியும் கொஞ்சம் உங்களுக்கு கலரும் மாறும்.
இதாக இருக்கும் பாருங்கள். இரநூறு தான், டூ ஹண்ட்ரட் தான்.
ஓகே.
இது இந்த மாதிரி பேக்கிங் தான் வரும் உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸ்.
ம். ஓகே.
இந்த மாதிரி தான் நம்மகிட்ட கலெக்ஷன் பாருங்கள்.
ஓகே. மொத்தமாக கேட்டாலும் அனுப்பி விட்ருவீங்க.
மொத்தமாக கேட்டால் எடுத்துகிட்டு பத்து சேலை இருபது சேலை அப்படி கேட்டாங்கன்னா அனுப்பிவிடலாம்.
பத்து சேலை இருபது சேலைனாலும் அனுப்பிடுவீங்க.
இந்த மாதிரி அப்படி கூட வச்சுருக்க பாருங்கள்.
இது க்ரீன் கலர், நாலு கலர் மேட்சிங் கேட்டாலும் கலர் பாருங்கள்.
ஓகே. மஞ்சள்லேயே வேறு வேறு கலர்ஸ் வேணாலும் இருக்குது.
ஆமாம், கலர் கேட்டாங்களா சில பேர் கலர் கட்டுறாங்க. இந்த மாதிரி பாருங்கள்.
ஓகே. க்ரீன் தவிர ரோஸ், ப்ளூ எல்லாமே வச்சுருக்காங்க.
இந்த மாதிரி க்ரீனு கலர் கலராக கேட்குறாங்க, கட்டுருவோம். இந்த மாதிரி டிசைன்ஸ் நிறைய டிசைன் பாருங்கள்.
ஓகே.
இந்த மாதிரி ஃபேன்சி டிசைனும் வரும். இதில் கட்ட கட்ட டப்பா டப்பா டிசைன் வரும்.
ஓகே. ம்.
டப்பா டப்பா பாருங்கள்.
கொஞ்சம் ஃபேன்சியாக வேணும் அப்படின்றவங்க இதை எடுத்துக்கலாம்.
சூப் ஃபேன்சி பாருங்க. இந்த மாதிரி டப்பா டப்பா டிசைன் ஒரு லேட்டஸ்ட் டிசைன், இல்லை கஸ்டமர் கிட்ட இல்லாத டிசைன் பாருங்கள்.
ஓகே. ம்.
மஞ்சள் டிசைன் பூ புலவு புலவு எப்படி கட்டியிருப்பாங்க.
இதெல்லாம் என்ன ப்ரைஸ்னா?
ஆ நூற்றி எழுபதாங்க, நூற்றி எழுபது With blouse Jacket விட்டு தான் ஒரு சேலை open பண்ணி காட்டுவோம்.
நூற்றி எழுபது தான். Okay. With blouse. With blouse one seventy.
ஆமாம், ஒரு சேலை ஓப்பன் பண்ணி காட்டுவோம். சூப்பராக பாருங்கள்.
ஓகே.
இதான் மஞ்சள் சேலை, நிறைய பேர் கேட்பாங்க.
ம். செமையாக இருக்கேண்ணா.
செம்மையாக இருந்தால் பாருங்கள். ப்ளவுஸு எல்லாம் எப்படி வரும் பாருங்கள்.
வாவ், சூப்பராக இருக்கே. நூற்றி எழுபது ரூபானா பரவாயில்லையே.
சூப்பர் ப்ளவுஸ், ரெட்டு மஞ்சள் பார்ட்ரு ப்ளவுஸ் எல்லாம் வந்து காம்பினேஷன் ரெட்டுக்கலாம்.
ம். எல்லாத்துலேயுமே ரெட் கலர் தான் வருமா எப்படி?
ஆமாம், சூப்பராக வரும்.
ஓகே.
இந்த பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸ் போயிட்டுருக்கேன். நூற்றி எழுபது தான் வித்து ரெட் கலர் ப்ளவுஸ் தான், எல்லாத்துக்கும் ரெட் கலர் ப்ளவுஸ் தான்.
ம். வித்து ப்ளவுஸு எல்லாத்துலேயும் ப்ளவுஸ் வந்து ரெட் கலர் வந்துடும். ஓகே. நல்லா இருக்குங்க. இதெல்லாம் சூப்பராக இருக்குது.
நூற்றி எழுபது தான்.
வித்தியாசமான டிசைனே எடுத்துக்கலாம்.
ம் சூப்பராக எடுத்துக்கலாம். கஸ்டமர் எடுத்தாங்கன்னா நல்லா டக்குன்னு வந்துடும்.
ஓகே. ம்.
அந்த மாதிரி இந்த பாருங்கள், நூற்றி எழுபது ஒரு கலெக்ஷன் காட்டுறேன். கலெக்ஷன்லாம் வந்துட்டு இருக்கு.
எல்லா சாரியுமே நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கீங்க போலயே.
ஆமாம், இதில் தான் இப்போ வந்துட்டு இருக்கு. ஆஹா, அப்பா இதை பாருங்கள், இதை பாருங்கள்.
ம்.
அப்பா நூற்றி தொண்ணூறா அந்த பஞ்சு போல டிசைன்ஸ் சூப்பராக இருக்கும்.
ஷிஃபானு நூற்றி தொண்ணூறு. ஓகே. ம்.
இந்த பாருங்கள், இதில் மஞ்சள், சிவப்பு, ரெட்டு எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே. ம்.
எல்லாமே பக்காவாக இருக்குது பாருங்கள். ரெட்டு, சிவப்பு நல்ல நூற்றி தொண்ணூறு தான்.
நூற்றி தொண்ணூறு.
சூப்பராக இருக்கும் பாருங்கள். நல்ல மூணு பாருங்கள். பல்காக எடுத்துக்கலாம், நல்லா ஆர்டர் கிடைக்கும் ஃபுல் ஃபுல்லாக.
மொத்தமாக எடுத்தால் இன்னும் கம்மி பண்ணுவாங்க.
இந்த பாருங்கள், நூற்றி தொண்ணூறு தான்.
ஓகே.
சூப்பராக சாரீஸ் எல்லாம் நூற்றி தொண்ணூறு தான்.
ஓகே.
ம் அடுத்தது பாருங்கள், நிறைய பேர் இந்த மாதிரி இந்த மாதிரி பாருங்கள். கட்டு ஆ கலர்ஸ் வேணும் இருக்குது பாருங்கள்.
அதிலே கலர்ஸ் வேணால் கலர்ஸும் இருக்குது கட்டில்.
பொடி புள்ள கலர் கலராக இருக்குது.
இதுவும் நூற்றி தொண்ணூறு தானா?
நூற்றி தொண்ணூறு தான்.
ஓகே.
சூப்பராக இருக்குது. இந்த பாருங்கள், கட்டு கட்டாக இருக்குது.
ம்.
இருபது கலர் வரும், பத்து கலர், க்ரீன் கலர், பச்சை கலர், ரெட் கலர், சிவப்பு கலர் எல்லாம் பக்காவாக வந்து உங்களுக்கு பாருங்கள்.
ம்.
இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு சிஸ்டம் பாருங்கள். ஐயோ, நிறைய பேர் வாயில் சாரி காட்டன் கேட்குறேன்.
சுங்குடி வாயில். ஓகே.
வாயில் பாருங்கள், முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. வாயில் சாரியில் நல்லா அஞ்சரை மீட்டர் வரும்.
ஓ, சூப்பர். ஒரிஜினல். ம்.
முந்நூற்றி இருபத்தஞ்சி Without blouse.
வித்து ப்ளவுஸா வித்தவுட் ப்ளவுஸா?
இதில் ஜாக்கெட், இதிலெல்லாம் ஜாக்கெட் வரவே வராது.
ஓகே. ஓகே. ஃபுல்லாக வேப்பில டிசைன் வேணால் வாங்கிக்கலாம், பூ வேணால் வாங்கிக்கலாம்.
வேப்பலை டிசைன் போட்டு
எல்லா டிசைனும் வச்சுருக்கீங்களோ?
நல்லா டிசைனும் வச்சுருக்கேன் உங்களுக்கு பாருங்கள்.
ஓகே. முந்நூற்றி இருபத்தஞ்சு.
முந்நூற்றி இருபது ஒரு ஃபோட்டோ எடுங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள்.
சுங்குடி காட்டன். ஓகே.
பெஸ்ட்டுக்குள்ளே அஞ்சரை மீட்டர் தான் ஃபுல்லாக.
ஓகே. இதை கட்டிட்டுலாம் ஃபோட்டோ எடுத்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குன்றாங்க.
சூப்பர். ஆ அந்த மாதிரி பாருங்கள். இதில் இது இருக்குது. இந்த மெட்டீரியல் நிறைய மெட்டீரியல் இருக்குது பாருங்கள். சாஃப்ட்டு ப்ளேன் வேணும், ப்ளேனு பார்டர் வேண்டாம்னா நல்லா சிம்பிளாக கட்டணுமா சிம்பிள்.
ஓகே. ம்.
சில இப்போ ரெட் போட போடாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கட்டணும், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்.
இதெல்லாம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க கட்டினீங்கன்னா.
ஆமாம், வித்தியாசமாக கட்ட பாருங்கள். இந்த சுங்குடி சேலை சொன்னால சுங்குடியில் கிடைக்கும்.
ஓகே.
இந்த மாதிரி சுங்குடி சேலையில் கேட்டாங்கன்னா நல்லா ஆ ஃபுல்லாக இப்போ ஃபுல்லாக இந்த பாருங்கள் சாரி போயிட்டே இருக்குது.
ட்ரெடிஷ்னல் பார்டர். ம். ஸ்வஸ்திக் போட்டு வேப்பலை போட்டிருக்கு.
ஆர்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும், போயிட்டே இருக்குது பாருங்கள்.
ஓகே.
இந்த வெறும் இரநூத்தி தொண்ணூறு தான்.
இது என்ன ப்ரைஸு? இரநூத்தி தொண்ணூறு. Okay.
ஆமாம், இரநூத்தி தொண்ணூறு Without blouse.
Without blouse.
இது சுங்குடியில் ப்ளவுஸ் வராது, பூரா இரநூத்தி தொண்ணூறு தான்.
Okay.
இந்த பாருங்கள்,
ஃபுல்லாக எல்லா ஐட்டமும் வச்சுருக்காங்க. சுங்குடி வேணுமா, லோ பட்ஜெட் வேணுமா, காட்டன் வேணுமா, எல்லாமே இருக்கு.
உங்களுக்கு ஆ கஸ்டமர் இருந்தால் ஒரு புது கடையை ஆரம்பிக்கலாம்.
ஓகே.
வீட்டை பார்த்து ஒரு கடை பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், நம்ம நம்பி ஆரம்பிக்கலாம்.
நீங்கள் யாராவது லோக்கலில் திருவிழா வைக்கிறீங்கன்னா வாங்கி நீங்கள் மாற்றி விட்டீங்கனாலே நல்லா காசு பார்த்துடலாங்க.
இந்த பாரு இந்தா பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், சூப்பர் மூமெண்ட் ஆயிருக்கு. இதெல்லாம் வீடியோவில் ரேட் சொல்லலாம்.
ஓகே. இதெல்லாம் அந்த இந்த கிளாத்துங்க, இந்த ரங்கோலி கிளாத் இருக்கு இல்லையா, அதில் மோட்ஸ் மோட் ஷிஃபானு ரங்கோலி மிக்ஸ் அந்த ஐட்டம்.
ம் மோஸ்ட் துணி மோஸ்ட் துணி பாருங்கள். இதா பாருங்கள், ரங்கோலி மாதிரி.
ஓகே.
அதான் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. எல்லாமே டாப் மெட்டீரியல் தான்.
ம்.
இதெல்லாம் நீங்கள் இதெல்லாம் கீழே நம்பர் கொடுத்துட்டு கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க? ஓகே. அப்பப்போ price update ஆகும்.
இந்த கலர் இல்லாத மெசேஜ் ஆ நல்ல பக்கா இதுவெல்லாம் நீங்கள் வந்து அதில் பாருங்கள், பெப்சி ப்ளூலாம் நிறைய அங்கே சேலை வச்சுருக்காங்க, நிறைய விற்கிறாங்கங்க.
ஸோ வேணுன்றதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே. ம்.
மஞ்சளில் நிறைய சேல்ஸ் பண்ணுறோம். இந்த பாருங்கள், சூப்பர் டிசைன் கலர் பாருங்கள், வேறு வேறு கலர்ஸு க்ரீன்ஸு.
ஓகே. ம். ம்.
இந்த பாருங்கள், இந்த டிசைனுக்கு இந்த பாருங்கள், கலர்லாம் நல்லா கலர் வரும்.
அதில் கலர்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆமாம், இந்த பாருங்கள், பட் ரோஸு.
ம். ஸோ இது டிசைன்ஸும் உங்களுக்கு ப்ரைஸும் அப்டேட் ஆகுறனால நம்ம ரேட் சொல்லலை. ஸோ அதனால் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க ரேட்லாம்.
ஆ இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து அப்பப்போ டேட் மாறிக்கிட்டே இருக்கும், கூட்டிகிட்டு இருக்கும், குறைச்சிட்டே இருக்கும், அதனால் சொல்லலை.
ம். ஓகே. ம்.
ஸோ இந்த மாதிரி வாண்டட் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் நம்பர் கீழே கொடுத்துட்டு கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்.
அடுத்து நம்ம சேனல் கூட இருக்குது, அதில் கூட சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சூப்பராக ரெகுலராக அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
பாருங்கள் பாருங்கள், ஓம் சக்தி ஸ்பெஷல்னு ஒன்று ஆரம்பிக்க பாருங்கள். சூப்பராக போட்டுருக்கு. நூற்றி எழுபது ரூபா தான் வித் ப்ளவுஸ் ஜாக்கெட்டோட பாருங்கள்.
ஓகே. ம்.
நல்ல மூவ்மெண்ட் இருக்குது. ஐஜி என்டர்பிரைஸ் பாருங்கள். கலெக்ஷன் எல்லாம் நீங்கள் பார்த்துன்னு வைங்க.
வித் ப்ளவுஸே நூற்றி எழுபது தான்.
வித் ப்ளவுஸ் நூற்றி எழுபது தான். ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுவேன் பாருங்கள்.
ஹோம் சிக். ஓகே.
இந்த மாதிரி கஸ்டமர் பார்த்தோன்னா சூப்பர் ஆர்டர் பண்ணுவாங்க ஓம் சக்தியில். இப்போவுமே கிடைக்குங்க. நீங்கள் கடையை பார்த்து வைங்க.
ம்.
நம்ம கடையோட ஐஜி என்டர்பிரைஸ் பேர் இப்போவுமே கிடைக்கும் உங்கள்கிட்ட.
எப்போவுமே எத்தனை பீஸ்னாலும் யூனிஃபார்ம் கிடச்சிருமா?
ஆமாம், இப்போவுமே கேட்டாங்கன்னா ஓம் சக்தி இல்லை எல்லோ க்ரீன் கேட்டாங்கன்னா கிடைக்கும் நம்மக்கிட்ட.
ஓகே. ம்.
பாருங்கள், இப்போ நான் உங்களை வரிசையாக கலர் காட்டிருக்கேன்.
ஓகே.
வரிய டிசைன் பாருங்கள்.
சூப்பராக இருக்கு.
டிசைன் நல்லா பக்காவாக இருக்குது உங்களுக்கு. நல்லா நீங்கள் நம்பிக்கை ஆர்டர் பாருங்கள். இந்த பானை வச்சது இருக்கு.
நல்ல சாஃப்ட் துணியாக இருக்குங்க.
ம் சாஃப்ட் மெட்டீரியல் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இது வேறு டிசைன், கியூபிக்கல் அந்த ராஜஸ்தானி டிசைன் இது.
ஆ இதை பாருங்கள், சூப்பர். நல்லா பானை பானை வச்சுட்டு நல்லா ராஜஸ்தானி மாடல் சொல்லி நல்லா பாந்தனி டிசைன்னு சொல்லிட்டு எப்படி வேணும் சொல்லி பாருங்கள்.
ஓ. Okay.
நூற்றி எழுபது தான்.
Okay, one seventy.
நூற்றி எழுபது ரூபா. நாலு நாலு பீஸ் எட்டு பீஸ் நீங்கள் எடுத்துக்கலாம்.
Okay.
AIG enterprise.
Okay.
இது பாருங்கள், நம்மக்கிட்ட இப்போ அடுத்து ஆடி பறந்துருச்சு. ஆடிக்கு வந்து எல்லோ சாரி நம்ம நிறைய இப்போ சேல்ஸ் ஆகும். எல்லோ சாரி நம்ம வச்சுருக்கோம் உங்களுக்கு. இந்த பாருங்கள், எல்லோ சாரி ஒன்று பாருங்கள். நம்மக்கிட்ட வந்து எல்லோ சாரியில் பூனத்து காட்டனு மூணு குவாலிட்டி கூடிய வாயில் சாரீஸு பூனம் சாரீஸ்லேயே கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் ரெகுலராக நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். சீசன் இல்லாட்டு கூட நம்மக்கிட்ட இருக்கும். அதனால் நீங்கள் எப்போவுமே நம்பி வந்து நம்ம இந்த எல்லோ சாரீ வந்து நம்ம நீங்கள் எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட ரெட்டு சோப்பு எல்லாமே கிடைக்கும். பாருங்கள், எல்லா ஐட்டமும் கிடைக்கும்.
எல்லா ஐட்டமும் இருக்குது. ஓகே. ஆடிக்கு வந்து ஸ்பெஷல் ஆஃபராக நம்ம ஸ்ரீ ஐஜி என்டர்பிரைசஸில் நிறைய ஐட்டம்ஸ் காமிச்சாங்க. எல்லோ சாரீஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எது வேணும் அப்படின்னாலும் வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக வர முடியலனாலும் நீங்கள் வீடியோ காலிங் பண்ணீங்கனாலே உங்களுக்கு எக்ஸாக்ட் ஐட்டம் காமிச்சு என்ன வேணுமோ அதை அவங்க அனுப்பிடுவாங்க. ஸோ மக்களே, ஒன்ஸ் ஸ்ரீ ஐஜி என்டர்பிரைசஸை டேரெக்டாக இல்லை ஆன்லைன் மூலமாக விசிட் பண்ணி ஒன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப பெஸ்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நான் அது போக இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. A to Z collection, churidar வேணுமா சுடிதார், உங்களுக்கு டாப்ஸ், லெகின்ஸு, ஷாலு, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி ஃபேன்சி ஐட்டம்ஸ்லேருந்து பட்டு ஐட்டம்ஸ்லேருந்து நார்மலாக நீங்கள் வியர் பண்ணக்கூடிய ஏ டு ஜெட் எல்லா கலெக்ஷன்ஸும் லேடிஸ்க்கான ஐட்டம்ஸ் அத்தனையுமே இருக்குது. அது போக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பர்டிகுலர் சுடிதார் கலெக்ஷன், பட்டியாலா கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சீப் பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்கோம்னு சொன்னாங்க.
பட்டியாலா பட்டியாலா பட்டியாலா
அண்ணா என்ன price சொன்னீங்க? முந்நூறுவால இருந்தே கிடைக்குதோ?
முந்நூறுவாலேருந்து கிடைக்கும், முந்நூற்றி ஐம்பது ட்ரெஸ்ஸு கிடைக்கும்.
முந்நூறுரூவா. Okay, with lining.
பாருங்கள், ரெடி ட்ரெஸ்ஸு கொண்டு போய் யூஸ் பண்ண with lining ready dress three fifty தான்.
Okay okay.
நிறைய இதில் இருபத்தஞ்சி டிசைன்ஸ் கிடைக்கும், இருபத்தஞ்சி மாடல் கிடைக்கும்.
ம் ஓகே. ஃபுல்லாக ஹோல்சேலுக்கு கம்மியாக கொடுக்குறீங்க.
நல்லா டிசைன் கலர் கணிங்கி கொடுக்கேன். அப்படி தான் ஹோல்சேல் யார் பண்ணால் நாலு நாலு பீஸ் எடுத்தாலும் போதும்.
ஆ முந்நூற்றம்பது ரூபா தான்.
வந்தீங்கன்னா நாலு பீஸ் ரெண்டு பீஸு அப்படி ஃபேமிலி.
ஓகே ஓகே.
ஸோ நிறைய
இந்த மாதிரி நிறையா வச்சுருக்காங்க. அண்ட் ஷால் கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஷால் கலெக்ஷன்ஸு நிறைய இருக்குங்க. So A to Z collection நம்ம ஸ்ரீ ஐஜியில் இருக்குது. ஒன்ஸ் வந்து கடையை டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஆன்லைன் மூலமாக இல்லாட்டி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த மாதிரி சூப்பரான வீடியோ பார்க்குறதுக்கு நம்மளுடைய Madurai Thamilachi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி அருமையான இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய் மக்களே. அண்ணா வணக்கம், நன்றி.
வணக்கம் வணக்கம்.